தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியை வந்து பிஜேபியோட பி டீம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து இப்போ பாத்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டா வந்து அஹ், நாம் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா அப்படி இருக்கிற மாதிரி இருக்கிறது வந்து Dmk தான். இதை பத்தி நீங்க
தம்பி, இவங்களை பற்றி தெரியாது உனக்கு. என்ன திமுகவை பற்றி உனக்கு தெரியுமா? நான் முன்னாடியே சொன்னேன், பச்சோந்தி இல்லை அது மாதிரி நேரத்தை மாதிப்பானுங்க. இந்த யார் யார் சொன்னான் பார்த்தியா இல்லையா? நாம் தமிழ் கட்சி பிஜேபியினுடைய பி டீமு. யார் யார் சொன்னது? எங்கள் அண்ணன் எராமீசல்ல, யார் எராமீசா? சுபவீர பாண்டியன் அவரு, எங்கள் அண்ணன் கொளத்தூர் மணி அண்ணன். அப்புறம் வந்து அந்த கட்சியில் யார் யார் வந்து கஞ்சி குடிக்கிறானோ அவனெல்லாம் எல்லாருமே நாம் தமிழ் கட்சி தான் பிஜேபியோட பி டீமு. அந்த இந்த முப்பத்தி ரெண்டு அமைப்பு இருக்கு. எத்தனை அமைப்பு? முப்பத்தி ரெண்டு அமைப்பு. அதுதான் நான் சொல்கிறேன். ஆ அந்த அமைப்பை கேள்விப்பட்டாலே நமக்கு ஜீவுங்கும். என்ன பாட்டில் மருந்தே இல்லாத டுபாக்கூர் பசங்க அவனுங்க. இந்த முப்பத்தி ரெண்டு பேர் அல்லக்கை பசங்க அவனுங்க. எதை எடுத்து இந்த யூடியூபரில் கொஞ்சம் பேர் இருக்கிறான், அங்கே காசு வாங்கி நத்தி படைக்கிறவன். அவன் எதுதான் எதை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், சீமான் பிஜேபியுடைய பி டீம், சீமான் பிஜேபியுடைய பி டீம், நாம் தமிழ் கட்சி பிஜேபியுடைய பி டீம் சொன்னானா? அதுக்கு முன்னாடி இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாரு? யாரு? முத்துவேலர் கருணாநிதி பெற்றெடுத்த ஒரு ஸ்டாலின். அவரு அவருக்கு முன்னாடி அந்த கட்சியில் இருக்கான் பாரு, பழைய பழைய ஆளு. அவன் எல்லாருமே ஒன்றிய அரசு. இது ஒன்றிய அரசு சொன்னால்தான் அது சரியான பெயர், அது சரியான பெயர் காரணம், அதுதான் உண்மை. பல ஒன்றியங்களை சேர்த்து அமைந்த அரசு சொன்னானா? யார் சொன்னது? அவனுங்க தான் சொன்னான். அங்க எவன் அறிவாலயத்தில் அதை ஒட்டி தின்ன உட்காந்துங்க அவனெல்லாம் சொன்னானா? ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, அதுதான் உண்மை. ஏன்னா பல ஒன்றியங்கள் சேர்ந்து பின்னி பிணைக்கப்பட்டு வெள்ளைக்காரன் நமக்கு இணைச்சி சுதந்திரம் கொடுத்துட்டு போனான், அதுதான் உண்மை. ஆனால் சொன்னவனே வராரு. யாரு? அந்த பைஜாம் போட்டிருக்காரு புரோக்கரு, அவர் வராரு. இங்கே வந்துட்டு ஒரு வீடா எடுத்தானுங்களா, எத்தனையோ கோடியில் எல்லாம் கல் தான் போடுவோம், அதோட முடிச்சுப்பான்னு வச்சுக்க. எனக்கு தெரியும், எத்தனையோ பிரதமர் நாங்கள் பார்த்தாச்சு. வந்தாரா? இவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒன்றியம் என்றுதான் சொல்ல வேண்டும், அப்படி சொன்னால்தான் அது சிறப்பாக இருக்குன்னு சொன்ன திமுக என்ன இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்றாரு பாரத பிரதமர். சொன்னது யாரு?
திராவிட மாடல்.
எவன் எங்களை பாஜகவுடைய பி டீம்னு சொன்னானோ அவங்களுக்கு தலைவராக இருக்கிற, அது என்ன சொல்லுவாங்க, ரவுடிக்கெல்லாம் ஒரு ஆள் இருப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, தாத்தா லீடர், அவர் தான் ஸ்டாலின். அவர் சொல்றாரு, பாரத பிரதமர், இந்திய பிரதமர். டேய், நான் கேட்குற முரசு, இப்ப யாரா பாஜகவோட பி டீமு? உண்மையிலேயே நீங்க தெம்பு, திராணி, மான, வெக்கம், சூடு, சொரணை இருந்தா, உடம்புல உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல ரத்தம் ஓடுனா யாரு பி டீம்னு சொல்லணும். ஒன்றிய அரசுன்னு சொல்லி, ஒன்றிய பிரதமர் என்று சொல்லி, ஒன்றிய முதன்மை மந்திரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு முதியோர் கல்வியில சொல்லுவானே, அது மாதிரி சொல்லி கொடுத்துவிட்டு அந்த பைஜாம் போட்ட லேடி வந்தோடனே, யாரு இந்த மோடி வந்தோடனே பாரத பிரதமர், இந்திய பிரதமர், என்னடா உங்க நியாயம்? உங்களுக்கு தேவைன்னா எட்டு முழ வேட்டி அப்படி தூக்கி கட்டிப்பீங்க, இல்லை கோமரத்தோட ஓடுவீங்க, நாங்கள் உங்க பின்னாடி விளையாடணும். நான் ரொம்ப அடக்கத்தோட சொல்றேன், இந்த காமாட்சி நாயுடுன்னு ஒரு எடுப்பு இருக்கு, அதுக்கும் சொல்றேன். என்ன அது சொல்லுது அந்த காமாட்சி நாயுடு? காமாட்சி நாயுடு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் அப்ப வந்து கோபேக் மோடின்னு சொன்னீங்களே, கருப்பு பலூன் விட்டீங்களே, இப்ப என்ன வந்து வரவேற்கிறீங்கன்னா, அன்னைக்கு நாங்க எதிர்கட்சியா இருந்தோம். அன்னைக்கு என்ன வந்தாங்களா? எதிர்க்க. அப்ப எதிர்கட்சியா இருந்தா வேற ஏதாவது தும்பிங்க. டேய், எதிர்கட்சியா இருந்தா எது கிடைச்சதோ அது தும்பிங்க. ஆளுங்கட்சியா இருந்தா பிரியாணி சாப்பிடுவீங்களாடா? என்னடா உங்க நியாயம்? டேய், உண்மையிலேயே பி டீம் ஏ டீம் எல்லாமே திமுக. உனக்கு ஒண்ணு தெரியுமா? வர்ற தேர்தல்ல வர்ற தேர்தல்ல திமுகவும் பாஜகவும் கூட்டணி. முரசு சொல்றான், எழுதிக்க, நடக்குதா இல்லையான்னு எழுதிக்க. அவங்க அப்பன் செஞ்ச வேலையை கண்டிப்பா மோகன் செய்வாரு, எங்களுக்கு தெரியும். எங்க காத்தடிக்குதோ அந்த தலைய இப்ப கூட குள்ளா போட்டா போல மேல வந்து டோப்பா என்ன கைட்டிக்கும். அதனால நாம் தமிழர் கட்சி என்பது இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சி, இந்த மக்களுடைய தேவைகளை அடிப்படை உரிமைகளை பெற்றுக் கொடுக்கிற கட்சி. எங்கே புயல், பூகம்பம், எங்கே நிலச்சரிவு, எங்கே மக்கள் பாதிக்கப்படுகிறாரோ அங்கே ஓடி சென்று அவர்களை மீட்கிற கட்சி. தமிழ்நாட்டில் உள்ளவங்களாம் சீமானுடைய அண்ணன் தம்பி, நீங்க எல்லாம் பஞ்சம் புடைக்க வந்த பசங்க நீங்க. அதனால உங்க படம் இனிமேல் தமிழ்நாட்டில் ஓடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானுடைய படம் மட்டும்தான் ஓடும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.